Ajith காரில் விஜய் கொடி அப்படின்ற ஒரு கொஞ்ச நாளாக அதை ஓடிக்கிட்டு இருந்தது. அஜித்துடைய அந்த ஸ்போர்ட்ஸ் காரு, அதில் இருந்த நிறம் வந்து விஜயோடைய அந்த தவெக கொடி அப்பட்டமாக இருந்தது. இது வந்து அஜித் வந்து மறைமுகமாக விஜய்க்கு ஒரு ஆதரவு கொடுக்கிறார். எலெக்ஷன் நேரத்தில் அஜித்தே கூட இறங்கி பிரச்சாரம்லாம் பண்ண போகிறார் ரேஞ்சில் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வதந்தி, இதெல்லாம் உருட்டு, இதெல்லாம் அப்படி கிடையாது. அவருக்கு வந்து அந்த அந்த நிறம் வந்து ஒரு பொதுவான நிறம், அந்த நிறத்தை வந்து அவர் ஃபிக்ஸ் ஆகி போச்சு, அதுக்கு அதெல்லாம் கடந்து போயிடுச்சு அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஏங்க அஜித் விஜய் எப்போ பார்த்தாலும் எளிய மூலியமாக தான் இருக்கணுமா? அவர்களுக்கும் ஒரு வயதாகிறவர்களுக்கு அவர்களுக்கும் வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு குணம் வந்துருச்சு. எல்லாரும் வந்து ஓ ஒரு ஒரு உச்சத்தை அடைஞ்சாச்சு. ஒரு பக்கம் வந்து தன்னுடைய சக நடிகர் நண்பர் அவர் அரசியல் களத்துக்குள்ள ஒரு உச்சத்தில் இருக்கும்போதே கிளம்பிட்டாரு. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, இதை தாண்டி வந்து கார் ரேஸ்க்குள்ளே அவர் பரபரப்பாயிட்டார். அப்படி ஒரு ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு ரைட்டு ஒரு நட்பான ஒரு விஷயம் கூட இருக்கலாம். ஒருவேளை தெரிஞ்சே கூட சரி இது விஜயோடைய கட்சி கொடிதான், இது இந்த நிறமா வைங்க, அஜித் அதெல்லாம் பண்ணக்கூடியவர் தான் வைங்க அப்படின்னு சொல்லியும் இருக்கலாம். வந்து காரணம் என்னன்னா, ஒரு காலத்தில் இருந்தது வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வசனம் பேசுவாங்க, எதிர் எதிர் வசனங்கள், எதிர் எதிர் பாத்து பாட்டுலாம் உண்டு. உனக்கு என்ன உனக்கு என்ன என் கொடி இமயத்தில் பறந்தால் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் ஒரு காலகட்டம். எல்லாருக்கும் அந்த திரும்ப சொல்கிறது தான் வந்து எல்லாரும் ஒரு ரேஞ்சில் வந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் தலை, இன்னொரு பக்கம் தளபதின்னு வந்தாச்சு. விக்ரவாண்டி மாநாட்டில் கூட நம்ம பார்த்தோம், அந்த பேனர் தான் ஒட்டு மொத்தமாக ரசிகர்கள் அவங்க எல்லாம் உண்மையிலே நல்லாதான்பா இருக்காங்க வந்து. அதெல்லாம் எந்த விதமும் கிடையாது. இந்த சோசியல் மீடியாவில் சண்டை போடக்கூட முகம் தெரியாத இந்த தற்குறிகள் தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுறாங்க. தலை ரசிகண்டா தளபதி தொண்டண்டா என்ற பேனர் தான் பெரும் வைரல் ஆச்சு வந்து. சரி, இதெல்லாம் மீறி ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் அஜித் வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் விஜய் வந்து தாவேக்கானுடைய தலைவராக அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகளாக நடக்க போகிறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த தளபதி அறுபத்தி ஒன்பதோடைய ஒரு ரெண்டாவது ஷெட்யூல் கிட்டத்தட்ட விஜயோடைய அந்த போர்ஷன் வந்து எடுத்து முடிச்சாச்சு, டாக்கி போர்ஷனை. இன்னும் சில பகுதிகள் மட்டும் இருக்குது அப்படின்னு. அதற்கு ஒரு முன்னுதாரணமாக பூஜா ஹெக்டே என்ன பண்ணியிருந்தாங்க, விஜயோடைய காலம் இவங்களுடைய காலம் கடற்கரை மணலில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லை போட்டு நீயோட அந்த ஷூட்டிங் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருப்பூர் பக்கத்தில் பையனூரில் பெப்சி தொழிலாளர்களுக்கான அந்த ஸ்டுடியோவில் தான் இதனுடைய படப்பிடிப்பு நடந்தது. ஓகே, முடிஞ்சாச்சு, அரசியல் களத்துக்குள்ளே போக போகிறாரு. இப்போ இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக ஒரு பிரேக் ஒன்று விட்டுருக்காங்க. ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து மறுபடியும் படப்பிடிப்பு. அதில் விஜய் கலந்து கொள்ள மாட்டார். விஜயோடைய அந்த டாக்கி போர்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவர் அரசியல் களத்துக்குள்ளே இறங்குறாரு. முழு நேர அரசியல்வாதியாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் அவர் வந்து கலந்துக்க போகிறாரு. போராட்டம், அப்புறமா வந்து நடைபயணம், ஏதோ அவங்க டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. குறிப்பாக அந்த மாவட்ட செயலாளர்கள் யார், இந்த மாதிரி லிஸ்ட்லாம் வெளியிட போகிறாங்கன்னு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இயக்குனர் கரு பழனியப்பன் பேசின ஒரு விஷயம் வந்து இப்போ வைரலாக இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காரு வந்து, இப்போ கடந்த ஆறாம் தேதி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் பேசுனது தான் வந்து, நீங்கள் இரநூறுக்கும் இரநூறுன்னு கூட்டணி திமிரோடு இருமாப்புடன் நீங்கள் வந்து களத்தில் இறங்குறீங்க, இறங்க பார்க்குறீங்க, இந்த வாட்டி மக்கள் அப்படியெல்லாம் உங்களை விட மாட்டாங்க அப்படின்ற ரேஞ்சில் ஆளுங்கட்சியை, தமிழக ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அப்போ கரு பழனியப்பன் என்ன சொல்கிறாரு, ஒரு ஆளுங்கட்சி இரநூறு தொகுதியில் ஜெயிப்போன்னு சொல்கிறதுல வந்து என்ன தப்பு, அவங்களுக்கு இருக்காதா? நீங்கள் இப்போ தானே வந்திருக்கீங்க உள்ள, நீங்களே இரநூறுக்கு இரநூறு அடிப்பேன்னு சொல்லும் பொழுது ஆளுங்கட்சி சொல்கிறதுல என்ன தப்பு? ஒரு நம்பிக்கை இருக்கலாம், அதீத நம்பிக்கை இருக்கக்கூடாது. அதெல்லாம் தாண்டி தாண்டி நீங்கள் வந்து பயங்கர ஓவராலாக இது பண்ணுறீங்கன்ற ரேஞ்சில் அவர் ஒரு பக்கம் கருணை, அவர் எப்பவுமே டிஎம்கே உன்னுடைய ஆதரவாளராகத்தான் பல ஸ்பீச் கேட்டிருக்கு, நல்ல டைரக்டர், நல்லா பேசுவார். இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி இப்போ என்னென்னா பர்சனலான ஒரு விஷயங்கள் விஜயை பற்றி நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக அந்த கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு த்ரிஷாவுடன் ஒரு தனி விமானத்தில் பயணம் பண்ணது வந்து அது நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னால் கூட விஜய் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாமல் இன்னொரு பக்கம் போயிட்டுருக்கு. திடீர்னு நமக்கு வந்த தகவல் என்னென்னா, இந்த பேபி ஜான் படம் இருக்கு இல்லைங்களா, வருண் தவான் கீர்த்தி சுரேஷ் நடிச்சுள்ள அந்த படத்தை வந்து அட்லி தயாரித்திருக்கிறார், இன்னொருத்தர் இயக்கியிருக்கிறார். அட்லி வந்து தயாரிப்பாளராக பாலிவுட்டில் முக்கியமான இடத்துல போயிருக்கார். அந்த படத்தின் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வருண் தவான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்தி சினிமாவில் போராடிக்கிட்டு இருக்கார். வந்து அவருக்கு ஒரு பெரிய இடம் கிடைக்கல. இந்த படம் அந்த இடத்த கொண்டு வந்திருக்கும் போது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த தெறி படத்தினுடைய ரீமேக் அது. அதுக்கும் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு அட்லி. என்னன்னா, தெறி படத்தை அப்படியே தூக்கி நாங்கள் ஈ அடிச்சாங்க ஆப்பியா பண்ணலை. குறிப்பாக இங்கே ம இயக்குனர் மகேந்திரன் அந்த வில்லனா பண்ணாரு இல்லையா, அந்த போர்ஷன்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜாக்கி ஷராப் வந்து அதில் அதகலம் பண்ணியிருக்காரு. நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. கிறிஸ்மஸ் அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் அப்படின்னு அதனுடைய ப்ரொமோஷன்லாம் இப்போ ஓடிக்கிட்டே இருக்குது வந்து. இதில் என்ன பண்ணியிருக்காரு அட்லி, விஜயை மீட் பண்ணியோ அல்லது ஃபோன் போட்டோ ஒரே ஒரு நாள் எனக்காக ஒரு ப்ரொமோஷனுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. வந்து எவ்வளோ பெரிய கெட்டிக்காரர் தானே பாருங்க. அது என்ன காரணம்னா, விஜய் வந்துட்டா அது நார்த்லேயும் சரி சவுத்லேயும் சரி ஒரு பெரிய விளம்பரமாக மாறும், பெரிய படமாக மாறும். ஒட்டுமொத்தமாக ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு அந்த பேபி ஜானுக்கு கிடைக்கும்னு இவருடைய ஐடியா, ஒரு ப்ரொடியூசருடைய ஐடியா. ஆனால் விஜய் என்னன்னா, நீ என்னதான் தம்பியாரு, என்னதான் என்னை வச்சு நீ படம் பண்ணிரு, எங்கே போனாலும் விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு சொன்னாலும் ரைட்டு, நான் வந்து இப்பொழுது ஒரு தாவேக்காவினுடைய தலைவர், அதெல்லாம் மீறி ஏற்கனவே நான் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் போனதுக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனதுக்கு ஒரு பக்கம் சாத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த நிகழ்ச்சிக்கு போனது போட்டு வா வாட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால் இதுக்கு நான் வரல தம்பி, விட்டுருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துங்கன்னு சொன்ன பிறகு தான் அந்த கீர்த்தி சுரேஷ் இந்த புது தாலியோட போன ப்ரொமோஷன் ஸ்டில்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இடையில கூட வீடியோ ஒன்று, ஒரு ஒரு ஃபன் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. என்னென்னா, அட்லியோட ஒய்ஃபும் கீர்த்தி சுரேஷ் நின்றுட்டு இருக்கும்பொழுது ஃபோனை கொடுத்து படம் ஃபோட்டோ எடுன்றாங்க. வந்து இவர் ஃபோட்டோ எடுக்க போகிறாரு, யாரோ பின்னாடி பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் தான் பயங்கர இதுவாகிறாரு பாலிவுட்டில் போன உடனே. அப்போ வீடியோ எடுத்துடுறாங்க. வீடியோ எடுத்தோடனே கீர்த்தி சுரேஷ் ரொம்ப ஈஸியாக, டே என்னடா வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்னு ஒரு டைரக்டரை பார்த்து கேட்குற கேள்வியான்னு, ரைட்டு டைரக்டரை தாண்டி வந்து ஒரு அக்கா தம்பி உறவு கூட இருக்கலாம், ஒரு அன்னோனியமாக கூப்பிட்ற கூட இருக்கலாம், ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தையை போட்டு ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டே என்னடா வீடியோ எடுத்து வச்சிருக்கிற அப்படின்னு, என்னம்மா ஒரு அவ்வளோ பெரிய டைரக்டரு அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்னு. இது ஒரு பக்கம். ஏன்னா ஒருவேளை விஜய் வந்து தாவேக்காவினுடைய தலைவராக அரசியல் களத்திற்குள் இறங்காமல் இருந்திருந்தால் அந்த பேபி ஜான் ப்ரொமோஷனுக்கு நிச்சயமாக அட்லிக்காக போயிருப்பார். ஏன்னா அட்லி மீது அப்படி ஒரு பாசம் ஒரு பக்கம், இது இது ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் மீறி நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டார். பர்சனல் அட்டாக் நிச்சயமாக விஜய் மீது இருக்கும். இன்னும் எலெக்ஷன் நெருங்க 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 இவருடைய செயல்பாடு, இவருக்கு களத்தில் இறங்கக்கூடிய அந்த தன்மை, இதெல்லாம் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி அவ்வளோ ட்ரோல் மெட்டீரியலாக மாறுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் விஜய் மேலே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அரசியல் ஒரு முதலை பண்ண மாதிரி வந்து இதில் காலை வச்சாச்சு, எந்த முதல்ல காலை கவுன்னு தெரியாது, ஆனால் அதை தாண்டி நேக்க காலை வச்சுட்டு போகிறது தான் ஒரு புத்திசாலித்தனம். இதெல்லாம் தாண்டி இந்த விக்கிரவாண்டியோடைய அது அந்த மாநாடு, அப்புறம் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா, இந்த ரெண்டு நிகழ்ச்சியை விஜயை வந்து எங்கேயோ ஒரு மைலேஜ் கொண்டு போயிடுச்சு அரசியலில் அப்படின்னு மற்ற கட்சிகள் கண்டிப்பாக ஒரு எரிச்சல்லையும் கடுப்புலையும் இருப்பாங்க. இப்போ என்னன்னா விஜய் விஜயோடைய மனைவி அவங்க கூட இருக்காங்களா, லண்டன்ல இருக்காங்களா, ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து விவாகரத்து செய்யறதுக்காக கோர்ட்டு முன்னாடி இன்னைக்கும் நாளைக்கும் வந்து நிற்க போறாங்கன்ற ரேஞ்சில் ஆள் ஆளுக்கு போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க வந்து. அதான் இது எதிர்பார்த்தது தான் வந்து. ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அதுக்கும் வந்து மனைவி வரல. அப்புறம் வந்து தன்னுடைய அலுவலகத்தில் கொடியேற்றினாரு, அங்கேயும் காணோம். அவ்வளோ பெரிய மாநாடு நடத்தினாரு, மனைவி மக்களோடு தானே வந்திருக்கணும், அங்கேயும் மிஸ்ஸிங். இப்படியா இருக்கும் பொழுது உண்மையிலே சங்கீதா விஜயுடன் தான் இருக்கிறாரா, அல்லது லண்டன்ல இருக்காரா, அல்லது இலங்கையில இருக்காரான்னு ஒரு தனியாக வந்து ஒரு குழுவே வந்து துப்புரவு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. இல்லை என்னன்னா சமீபத்தில் நேற்று முந்த நாளோ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் விஜின்னு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோட இன்டர்வியூ வந்து பெரிய வைரல் ஆச்சு வந்து. அதுதான் ரைட்டு, ஓகே, இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விஜயும் பதில் சொல்ல தேவையில்ல, சங்கீதாவும் பதில் சொல்ல தேவையில்ல, இந்த இன்டர்வியூவே போதும் அப்படின்னு அந்த அம்மாவுடைய பேச்சுவாக்கில் இது பர்டிகுலராக சொல்லணும்னு இல்லை, மேக்கப் இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்குது, இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்குது. திடீர்னு வந்து சங்கீதா மேடத்துக்கிட்ட இருந்து ஒரு ஒரு கால் வந்தது. என்னென்னா அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக என்னை மேக்கப் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க. நான் வந்து நீலாங்கரை விஜய் வீட்டுக்கு போனேன். போன பிறகு நானும் ஒரு ரசிகையாக அந்த பிரம்மாண்டமான அந்த கதவெல்லாம் பார்த்து ரொம்ப இதுவாகிட்டேன். கொஞ்ச நேரத்தில் எனக்கு அழைப்பு வந்தது. நான் முன்னாடி வந்து அங்கே இருக்கிற போர்ட்டிகோவில் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். உட்காந்தோடனே வந்தாங்க சங்கீதா மேடம் வந்தாங்க. வந்த பிறகு தான் அவங்களுக்கு யார் மேக்கப் ஆர்டிஸ்ட் யார் முதல்ல தெரியல, என்ன ஒரு முறை தான் மீட் பண்ணியிருக்காங்க. விஜய் நீங்கள் தானா, நான் வேறு யாரோ நினச்சிட்டு வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லி உள்ளே அவங்களுக்கு மேக்கப்லாம் போட்டு முடித்த பிறகு ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமா மேடம் அப்படின்னு, நான் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டாங்க. நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னது என்னென்னா, ஒட்டு மொத்தமாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இது எல்லாம் விஜய் கடந்து தான் ஆக வேண்டும் அரசியல் களத்திற்குள். இப்போ மகனை வச்சு பண்ண போகிறாங்க விமர்சனம், ரைட்டு, இதெல்லாம் போட்டோம் என்ன வேணாலும் ஆகட்டும். குறிப்பாக இந்த ஜனவரி மாதத்தினுடைய மிடில் இருந்து அவர் இந்த மாவட்ட செயலாளர்களுடைய பட்டியலை அறிவிக்கிறாரு. பிப்ரவரி முதல் வாரத்திலோ அல்லது ஜனவரி இறுதியிலோ அவர் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பயணத்தை தொடங்குகிறார். அது நடைப்பயணமாக கிடையாது, ஒரு வாகனத்தில் போக போகிறாரு. அது எந்த பகுதியிலேருந்து எங்கே போக போகிறாருன்னு தெரியல. இதெல்லாம் மீறி திரும்பவும் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன் ரொம்ப தூரத்தில் இல்லை, அதிகபட்சமாக வந்து ஒரு ஒன்னே கால் வருஷம்தான் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ விஜய் அஜித்தை கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. வந்து இவருக்கு தவெக கூடிய காரில் வச்சுட்டாரு, ஆதரவு கொடுக்க போகிறாரு, கடைசி நேரத்தில் அஜித் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ண போகிறார் அப்படின்னு. அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா யாரால் தடுக்க முடியுங்க? ஒரு வேலை சொல்கிறேன், இது சாத்தியம் இல்லைன்னா கூட யாரால் இது பண்ண முடியும்? இப்போ அஜித்துக்கே என்ன ஆகி போச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப நீண்ட நாட்களாகவே இருக்கிற ஒரு விஷயம்தான். அவருக்கு வந்து ஒரு கார் ரேஸ், பைக் ரேஸ் மேலே மிக தீவிரமான ஒரு பற்று உள்ளவர். வந்து விடாமுயற்சி விடாமுயற்சியுடைய அந்த பேட்ச் ஒர்க்லாம் முடிஞ்சுட்டு மகிழ் திருமேனி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். ஒரு அற்புதமான மனிதர் அஜித் வந்து ஒரு ஒரு அவ்வளோ ஒரு நேர்மையான மனிதர். இவ்வளவு காலம் எங்களுக்காக பொறுத்திருந்து இத்தனை நாள் இதுவாக இருந்து எங்களுக்கு வந்து அந்த ஷூட்டிங்க்கு ஒத்துழைப்பு கொடுத்து கடைசியாக இந்த காட்சி கூட எடுக்கிற வரைக்கும் அவர் அவ்வளோ அருமையாக நடந்துக்கிட்டார். அவருடைய உச்சத்துக்கு உயரத்துக்கெல்லாம் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் என் மனசே வந்து வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு மகிழ் திருமேனியுடைய ஒரு இன்டர்வியூ. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் ஒரு டக்கா ஓடிக்கிட்டு இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம், அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. விடாமுயற்சி பொங்கல் வெளியீடு அப்படின் பொழுது அதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. குறிப்பாக யூரோப்பில் அதனுடைய ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யூகேலையும் அயர்லாந்துலேயும் வந்து அந்த ப்ரீ புக்கிங்கோடைய அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பத்து லட்சம் டிக்கெட்ஸ் விற்றுருக்குது. எவ்வளோ பெரிய மாஸ் பாருங்கள். இதே இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விடாமுயற்சி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழித்து அஜித்தோட படம் வர்றதுனால தியேட்டரில் கொண்டாட்டத்தை மீறி வரம்பு மீறி ரசிகர்கள் போயிட விட போகிறார்களா அப்படின்ட்டு அஜித்துக்கு ஒரு பெரிய உள்ள ஒரு இது இருக்குது. அந்த இடையில கூட ஒரு அறிக்கையெல்லாம் கூட கொடுத்துருந்தார். இது இப்போ என்னென்னா இந்த அல்லு அர்ஜுன் சம்பவம், புஷ்பா விஷயங்கள், ஹைதராபாத்தில் ஏதோ ஏற்பட்டது, ஏற்கனவே இவருக்கு துணிவுக்கு நடந்த இதுனால இந்த ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஏதாவது ஒரு கட்டுப்பாடு விதிக்கிற மாதிரி, இல்லை எதுவும் பண்ணாதீங்க தயவு செய்து, அஜித்தே கடவுளேன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாருங்களே, அது மாதிரி தயவு செய்து அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, வரவங்களை சைலண்ட்டாக வந்து படம் பார்க்கட்டும், அவன் வான்னு போட்டோம், நீங்கள் கொண்டாடுறீங்களா அது என் திரைப்படத்தை பார்த்து கொண்டாடுங்க அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஜித் ரசிகர்களுக்கு ரெண்டு வருஷம் எப்படி காத்திருந்தாங்களோ அது மாதிரி டபுள் டமாக்கான்னு சொல்லலாம். ஒரு பக்கம் விடாமுயற்சி, அடுத்த ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள்லேயே வந்து good bad ugly, good bad அக்லியில் வேறு விதமாக பார்க்க போகிறோம். இதெல்லாம் மீறி இந்த ரெண்டு படத்தை முடிச்சுட்டு ரைட் அவர் இந்த ஜனவரியில் துபாயில் நடக்கிற அந்த கார் பந்தயத்துக்கான இதில் இப்போ இருக்க ஆரம்பிச்சிட்டார். இப்பயே பார்த்தீங்கன்னா துபாயில் கிரிக் அப்படின்ற ஒரு பகுதி கொஞ்சம் நல்ல பிரமாதமான ஏரியா. அந்த ஏரியாவில் அஜித் வந்து ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ரெண்டு வீடு வாங்கியிருக்காரு. ஒரு வீடு ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இன்னொரு வீட்டில் தான் ஷாலினி தன்னுடைய பிள்ளைகள் இவங்களோட இருக்கார். அவர் சென்னையில் இருக்கிறத விட துபாயில் இருக்கிறது தான் அதிகம் அப்படின்னு என்னுடைய தன்னுடைய கவனம் முழுக்க அந்த கார் ரேஸ் மேலே தான் இருக்குது. இந்த துபாயில் நடக்கிற இந்த கார் ரேஸ் சும்மா ஒரு சாம்பிள் தான். செப்டம்பர் அக்டோபர் மாதம் யூரோப்பில் நடக்கக்கூடிய அந்த ஃபார்முலா கார் ரேஸுக்கான ஒரு ஒத்திகை தான் இது அப்படின்ற ஒரு இது. அப்போ அஜித் வந்து படத்தில் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டாரா அப்படின்னா அது நமக்கு தெரியாது வந்து. ஏன்னா ஒரு பக்கம் தன்னுடைய சக போட்டியாளர், தன்னுடைய சக நண்பர் விஜய் அரசியல் களத்துக்குள்ளே இறங்கிட்டார் அப்படின்போது அவருக்கு அப்பவே ஒரு தொய்வு வந்தாச்சு. அஜித்தும் பட படிப்படியாக அப்படியே அந்த படங்கள் குறைக்கலாம் ஆரம்பிச்சிட்டாரு. விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ரெண்டு படம் இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொண்டாடுங்கவான்னு சொல்லிட்டு இந்த வருடத்தில் அஜித் நடிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஒரு சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது ஒரு புதுப்பட அறிவிப்பு வரலாம். அல்லது அவரும் பார்த்தீங்கன்னா ரைட்டு நானும் வந்து யூரோப்லேயோ துபாயிலேயோ செட்டில் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பும் வந்தால் வரலாம். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திரும்பவும் நீங்கள் அஜித் விஜய் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களை எதிரும் புதிருமாக எலியும் பூனையுமாக கட்டுக்கதை அமைப்பது மிக மிக மட்டமான ஒரு விஷயம். இருவரும் ஒரு பெரிய தளத்திற்குள் போயிட்டாங்க. அந்த பெரிய தளத்திற்குள் அவர்கள் ஒரு ஆளுமையாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.